ஸ்கூல்ல அதுவும் வேலை நேரத்திலேயே வீடியோவால சிக்கிய தலைமை ஆசிரியை. இப்ப இருக்கிற பெண்கள் கிட்ட அதிகமா காணப்படுற ஒரு பழக்கம் என்னன்னா, சாதாரணமா பொதுவெளியில கடத்தெருவுக்கு போனா கூட முழு மேக்கப்ல போறது. முன்பெல்லாம் பார்த்தா கல்யாணம் இல்லைன்னா திரைப்படங்கள்ல நடிக்கிறவங்க மட்டுமே அதிக அளவுல பயன்படுத்திட்டு வந்த ஒப்பனை அப்படின்னு சொல்லப்படுற மேக்கப்பை இப்ப வீட்டுல இருக்கிற எல்லா பெண்களுமே தங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு செஞ்சுக்கிறாங்க. தன்னை அழகா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லா பொருட்களையுமே அதிகமான விலை கொடுத்து வாங்கி வச்சுக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாம makeup போடுறதுலயும் இன்னும் அதிகமா ப்ரொஃபஷனலா இருக்கணும் அப்படின்னு தன்னை கணக்கச்சிதமா ஒரு அழகா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக பியூட்டி பார்லருக்கும் போய் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அமர்ந்து makeup போட்டுக்கிட்ட பிறகு தாம் போக வேண்டிய நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாங்க. இதுக்காக அவங்க கூட செல்ற எந்த ஒரு ஆண்மகனுமே பரிதாபமா காத்திருக்க வேண்டிய நிலைதான் ஏற்பட்டுட்டு வருது. makeup அப்படிங்கிறது இப்போதைய காலகட்டத்துல ஒரு வளர்ந்து வர தொழிலாகவும் நல்ல பணம் சம்பாதிக்கிற ஒரு தொழிலாகவும் மாறி இருக்குது. ஏன்னா சாதாரணமா திருமணங்கள் மற்றும் ஒரு நேரம் makeup போடுறதுக்கு கூட குறைந்தபட்சமா ஆறாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமா லட்சக்கணக்குல பணத்தை சம்பாதிக்கிறாங்க. அதனாலேயே இப்போ பெண்கள் மற்றும் ஏன் சில ஆண்கள் கூட இந்த ப்ரொஃபஷனலை தேடி படிச்சு அதுலயும் ஆர்வம் காட்டி அந்த கலையை கத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னை எப்பவுமே அழகா பாத்துக்கணும் அப்படின்னு makeup கலைஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஹேர் ஸ்டைல் கலைஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற பல பெண்கள் நம்மால பார்க்க முடியும். மேலும் அவங்க தன்னோட பள்ளி மற்றும் கல்லூரி வகுப்புல இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் மறந்து பாடப்பையில இருக்கிற கண்ணாடியை ஒளிச்சு வச்சு பார்க்கிற சில சமயங்கள்ல நம்ம அதை பார்த்திருப்போம். இது மாதிரி செய்திகளை கேள்வியும் பட்டிருப்போம். ஆனா அழகு மேல ஒரு ஆசிரியர் கொண்ட மோகத்தால மாணவர்களுக்கு எடுக்க வேண்டிய பாடத்தையும் மறந்து முழு நேரமா makeup செய்யறத மட்டுமே தன்னோட பணியா வச்சிருக்கிற ஒரு சம்பவம் இப்போ அம்பலமாகி இருக்குது. அதாவதுங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல செயல்பட்டுட்டு வர ஒரு ஆரம்ப பள்ளியில தலைமை ஆசிரியரா சங்கீதா சிங் அப்படிங்கிறவங்க பணியாற்றிட்டு வராங்க. இந்த ஆசிரியை பள்ளிக்கு வர்றப்பவே முழுசா மேக்கப்ல தான் வருவாங்களாம். அது மட்டும் இல்லாம தன்னோட பணி நேரத்துல வகுப்புக்கு போறது கூட மறந்து makeup போடுறத மட்டுமே தன்னோட முழு பணியாவும் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவியருக்கு வகுப்பு எடுக்க வேண்டிய நேரத்திலையும் தன்னோட அறையிலேயே அமர்ந்து மேக்கப்பும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களாம். இதனால தலைமை ஆசிரியரோட வகுப்பு அப்படின்னாலே மாணவர்கள் விளையாட்டும் கூச்சலுமா இருந்திருக்கிறாங்க. இது பக்கத்து வகுப்புல இருந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடைஞ்சல தான் கொடுத்திருக்குது. இதனால மத்த ஆசிரியர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து தலைமை ஆசிரியரோட செயலை ஆதாரத்தோட புகார் அளிக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. வழக்கம் போல பள்ளி ஆசிரியை பள்ளிக்கு வந்ததுமே பள்ளியில இருக்கிற கிச்சனுக்கு போய் ஃபேசியல் போட்டுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்காகவே தங்கோட ஒரு பியூட்டிஷியன் பெண்ணையும் அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. இதை கவனிச்ச உதவி ஆசிரியை அனம் கான் தலைமை ஆசிரியர் சங்கீதாவோட செயலை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
மேலும் மற்ற ஆசிரியர்களும் ஒன்னா சேர்ந்து ஆசிரியை சங்கீதாவை சுற்றி வளைக்க அனம்கான் தொடர்ந்து வீடியோ எடுக்கிறத சங்கீதா பார்த்துவிட வீடியோ எடுப்பதை தடுக்க நினைச்சு அனம்கானை கடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க கடிக்கிறத பொறுத்துக்கிட்டு வீடியோவை தவறாம போலீசுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் ஆதாரத்தோட சங்கீதா மேல புகார் அளிச்சிருக்கிறாங்க. மேக்கப்பால பல பாராட்டுகளை பெற்றுட்டு வரும் பெண்களை பார்த்திருப்போம். ஆனா அதே makeup இங்கு ஒரு ஆசிரியைக்கு அவங்களோட பதவியே பறிபோகும் நிலைக்கு தள்ளி இருக்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இப்ப பேசு பொருளா மாறி இருக்குது.